கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய பேரருளால் பல ஆண்டுகளாக யாரையும் பார்த்து சில அவர்களுடைய காட்சிகளை பார்த்து உலகம் முழுவதும் கண்ணீர் சிந்தி கொண்டு இருந்தோமோ, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த மக்களுக்கு இன்றைக்கு ஒரு சிறிய ஒரு நிம்மதியை வழங்கியிருக்கின்றான். அந்த மக்கள் வேறு யாரும் இல்லை, இந்த உலகத்தில் சமகாலத்தில் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்கள் தான். பல ஆண்டுகளாக அவர்கள் தவறே செய்யாமல் சொந்த நாட்டில் வாழ முடியாமல் பல்வேறு சிரமங்கள், உயிர் பலிகள், லட்சோப லட்ச குழந்தைகள், முதியவர்கள், பெண்கள், ஆண்கள் என்று சொல்லி ஏராளமானவர்கள் மரணித்து போனதுதான் மிச்சமாக அவர்களுக்கு இருந்தது. அப்படி அவர்களுக்கு எந்த ஒரு உதவி செய்ய முடியாத மக்களாக தான் உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் இருந்தார்கள். ஏதாச்சும் ஒரு உதவி செய்யணும், ஒரு உணவு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னா உணவு வாங்கி கொடுத்தாலும் அவர்களுடைய கைக்கு போய் சேராத ஒரு நிலையாக இருந்தது. இன்றைக்கு அந்த பாலஸ்தீன் எப்படி இருக்கின்றது என்று சொன்னால், அந்த இடத்தில் நாம் போய் சென்று பார்த்தால் ஏதோ கியாமநாள் வந்துவிட்டது, அல்லாஹ் அனைத்து கட்டடங்களையும் தரைமட்டமாக்கி விட்டான், இதுதான் கியாமநாள் போல இருக்கு அப்படின்னு எண்ணக்கூடிய அளவிற்கு அந்த மக்களுடைய வீடுகள் எல்லாமே அழிஞ்சு போயிருக்கு. இன்றைக்கு ஒரு அமைதி போர் ஒப்பந்தம் சொல்லி வந்திருக்கிறாங்க. ஆனா அமைதி என்று சொல்லக்கூடிய இவர்கள் ஒரு புறத்துல இனிமேல் போர் நடக்காதுன்னு சொல்லி கையெழுத்து போடுறாங்க, இன்னொரு புறத்துல 5 பாலஸ்தீன மக்கள் முஸ்லிம்களுக்கு சுட்டுக் கொல்லக்கூடிய நிலை. என்னன்னு கேட்டா அவங்க பார்டர் கிராஸ் பண்ணாங்க அப்படி இப்படின்னு சொல்லி 1008 காரணம் சொல்லி அடிச்சுட்டே இருக்காங்க. அப்ப இவர்கள் பொய்யான ஒரு நிலையை தான் உலகத்திற்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அந்த மக்களுக்கு நாம் உதவி செய்யணும். என்ன உதவி செய்ய முடியும்ன்றீங்க? என்கிட்ட 1 லட்சம் ரூபாய் இருக்கு, நான் பாலஸ்தீன மக்களுக்கு கொடுக்குறேன், போய் சேராது. என்கிட்ட ஒரு உணவு பொருள் 2 டன் இருக்கு, அந்த 2 டன் அப்படியே பாலஸ்தீனுக்கு அனுப்புறேன் அப்படின்னு சொன்னா போய் சேராது. என்கிட்ட ட்ரெஸ் இருக்கு, நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா வீடு இருக்கு, எதுவும் சேராது. அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் அவங்க அமைத்துக் கொண்டாங்க. என்னதான் அவங்க தடுத்து நிறுத்தாலும் எல்லாத்தை விட விலை மதிப்பில்லாத ஒரு செயல் அவர்களுக்கு போய் சேரும், அது நம் மூலமாக போய் சேரும். அது என்னவென்று சொன்னால் அந்த மக்களுக்காக நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனை தான். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு, ஃபர்லான தொழுகைக்கு பிறகு நாம் எப்படி அல்லாஹ்வுக்கு சிக்கல் செய்கின்றோமோ மறக்காமல் அதே போன்று நம்முடைய பிரார்த்தனையில் பாலஸ்தீன் மக்கள், அந்த மக்களுக்காக நாம் துவா செய்ய வேண்டும். அவருடைய கண்ணீர் துடைப்பதற்காக, அவருடைய வாழ்க்கை சுதாரித்துக் கொள்வதற்காக, அவர்களுக்காக நாம் அதிக அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த பிரார்த்தனை, நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனை யார் வந்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது.
இது அல்லாஹ்வுக்குரியதா. அப்ப அந்த மக்களுக்காக அதிக அதிகமாக கண்ணீர் சிந்தி பிரார்த்தனை செய்யுங்க. மிஞ்சி இருக்கக்கூடிய மக்கள் அவருடைய வாழ்வாதாரம், அவருடைய செயல்கள், அவருடைய குடும்பங்கள் எல்லாம் சிறந்த முறையில் அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உருவாக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய ஒவ்வொரு பிரார்த்தனையில் அவருடைய பெயர்களை அவர்களுக்காக அதிக அதிகமாக துவா செய்து அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நற்செயலை வழங்குவாயனாக என்று கூறி இந்த ஜுமா உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.